கண்டென்ட்டு ஒருத்தன் கேட்குறேன், நம்ம கேட்குறேன்னு வச்சுக்கோங்க, எனக்கு செட் ஆகாது, என்னை ஆளை விடு அப்படின்னு சொல்கிறது ஒரு 5-6 விதமாக பண்ணலாம். என்ன எனக்கு செட் ஆகுது தம்பி, போயிட்டு வா. என்னண்ணா? ஐயோ ஐயோ, அது செட் ஆகாது, உள்ள வந்து மாட்டிக்கணும் சாமி, நான் போகிறேன். ஆ எதுக்கு எனக்கு செட் புரியல. செட் ஆகாமல் பண்ணி பார்க்கலாமா? எதுக்கு வம்பு, போகலாம் சாமி, வேண்டாம். என்னண்ணா? இல்லைண்ணா, ஆஹா, எனக்கு ஓட்டமே வராதுண்ணா, ஆட்டமே வராதுண்ணா. அங்கே வந்து மாட்டிட்டுன்னா கிண்டல் பண்ணுவீங்கண்ணா. வேண்டாண்ணா, எனக்கு விருப்பம் இல்லைண்ணா, நீ விட்டுருண்ணா. அண்ணா யார் சொன்னாங்க? அவன் சொன்னானா? நான் கொஞ்சம் முன்ன பின்ன நான் விளையாண்டு பார்த்ததே இல்லைண்ணா. ஏண்ணா? இல்லைண்ணா, கம்முன்னு போனா நான் பாட்டுக்கு என்னோடய பாணியில் போகிறேன். என்ன புரியல? ஆஹா ஆஹா, எனக்கு பிடிக்கும், எனக்கு பிடிக்காது. ஐயோ தெரிச்சிட்டு ஓடுறேன். ஐயோ வேண்டாம் சாமி, நான் வேண்டாம். இந்த மாதிரி பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க கண்டிப்பாக, சரிங்களா?